அத்தியாயம் 1. அழிவுள்ள மனிதனுக்கு நித்திய ஜீவனுக்கான வழி. மனிதன் பிறக்கிறான், ஆனால் அவனால் மரணத்திலிருந்து தப்பிக்க முடியாது. ஒரு மனிதன் பிறந்து இறக்கிறான், மற்றொருவனும் பிறந்து பிறகு இறக்கிறான். இதுவரை எத்தனை பேர் பிறந்து இறந்திருப்பார்கள்? மனிதன் படைப்புகள் அனைத்திற்கும் அதிபதி என்று சொன்னாலும் அவன் வெறும் மரணத்தின் அடிமை. படைப்புகள் அனைத்துக்கும் அதிபதி மரணத்துக்கு அடிமையானது ஏன்? மனிதன் 10 வருடங்கள் வாழ்ந்தாலும் 100 வருடங்கள் வாழ்ந்தாலும் அவன் மரணத்துக்கு விதிக்கப்பட்டவனே. மனித வாழ்க்கை முற்றிலும் அர்த்தமற்றது. இந்த உலகம் வெறும் குறுகிய பயணமே. என்றென்றும் வாழ்பவன் ஒருவனும் இல்லை. ஒவ்வொரு மனிதனும் சாத்தானுக்கு அடிமையே. மரணம் வரும் நாள் வரை மரண பயத்திற்கு அடிமையாக சிக்கியிருக்கிறான். மரணத்திலிருந்து ஒருவரும் தப்பிக்க முடியாது. மனித வாழ்க்கை எவ்வளவு பரிதாபமானது. சங்கீதத்தை எழுதியவர் வாழ்க்கையின் வெறுமையை பின்வருமாறு விவரிக்கிறார். சங்கீதம் 90 வசனம் 9. எங்கள் நாட்கள் எல்லாம் உமது கோபத்தால் போய்விட்டது. ஒரு கதையைப் போல் எங்கள் வருஷங்களை கழித்து போட்டோம். எங்கள் ஆயுசு நாட்கள் 70 வருஷம். பலத்தின் மிகுதியால் 80 வருஷமாய் இருந்தாலும் அதன் மேன்மையானது வருத்தமும் சஞ்சலமுமே. அது சீக்கிரமாய் கடந்து போகிறது, நாங்களும் பறந்து போகிறோம். நம்முடைய ஆயுசு நாட்கள் 70 அல்லது 80 வருடங்களாக இருந்த போதிலும் அது ஓர் இரவின் கனவையும் காலையில் முளைக்கும் புல்லையும் போன்றது. எனவே நம்முடைய வாழ்க்கை ஓர் வெற்று கனவென்ற தீர்மானத்திற்கு வரலாம். ஏசாயா தீர்க்கதரிசி ஏசாயா 40ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். மாம்சமெல்லாம் புல்லை போலவும் அதன் மேன்மையெல்லாம் வெளியின் பூவை போலவும் இருக்கிறது. கர்த்தரின் ஆவி அதன் மேல் ஊதும் போது புல் உலர்ந்து பூ உதிரும், ஜனமே புல் என்றார். அப்படியானால் நாம் ஏன் இந்த தொல்லைமிக்க வீணான உலகத்தில் பிறந்திருக்கிறோம்? இந்த வீணும் வெறுமையுமான உலகத்தை உருவாக்கியவர் யார்? அப்போஸ்தலர் பவுல் ரோமர் 5ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். இப்படியாக ஒரே மனுஷனாலே பாவமும் பாவத்தினாலே மரணமும் உலகத்திலே பிரவேசித்தது போலவும் எல்லா மனுஷரும் பாவம் செய்தபடியால் மரணம் எல்லாருக்கும் வந்தது போலவும் என்றார். இந்த வார்த்தைகளை கவனித்தால் ஆதாம் எனும் ஒரே மனிதனால் கோடிக்கணக்கான மக்கள் சாக வேண்டும் என்பது மிகவும் கவலை தரும் விஷயம். எல்லாம் அறிந்த சர்வ வல்ல தேவன் ஆதாம் ஏவாளை பாவம் செய்ய அனுமதித்தது ஏன்? இந்த கேள்விக்கு சிலர் தேவன் ஆதாம் ஏவாள் பாவம் செய்யாதபடி தடுத்திருக்க முடியும், ஆனால் அவர் அப்படி செய்திருந்தால் அவர்களுக்கு முழு சுதந்திரம் இருந்திருக்காது.
எனவேதான் தேவன் அவர்களுக்கு தேர்ந்தெடுக்கும் சுதந்திரத்தை கொடுத்தார். அவர்கள்தான் பாவம் செய்ய முடிவெடுத்தனர் என்று பதில் அளிக்கிறார்கள். அவர்களுடைய பதில் சரியா? அது சரியென்றால் அடுத்த கேள்விக்கு எப்படி பதிலளிப்பார்கள்? வெளிப்படுத்துதல் 21:4. அவர்களுடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார், இனி மரணமும் இல்லை. இங்கே ஏன் தேவன் தேர்ந்தெடுக்க முழு சுதந்திரத்தை கொடுக்காமல் மரணத்தை ஒழித்து கட்டினார்? பரலோகத்தில் நமக்கு முழு சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருந்தால் அங்கேயும் மரணத்தையோ அல்லது நித்திய ஜீவனையோ தேர்ந்தெடுக்கும் சுதந்திரம் இருக்க வேண்டும் அல்லவா? இந்த கேள்விக்கு எப்படி பதிலளிப்பார்கள்? இவற்றை கவனமாக ஆராய்ந்து பார்த்தால் ஆதாம் ஏவாளுக்கு நித்திய ஜீவன் உத்தரவாதம் இல்லை என்பது தெரிய வரும். தேவன் அவர்களை பலுகி பெருகுங்கள் என்று மட்டும்தான் சொன்னார். நித்திய ஜீவன் ஒரு குறிப்பிட்ட நிபந்தனையின் கீழ் கொடுக்கப்பட்டது. ஆதியாகமம் 2:16. தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியையும் புசிக்கவே புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்றார். நிபந்தனை இதுதான். நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியையும் புசிக்கவே புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய். ஆனாலும் இயேசுவினால் மீட்கப்பட்டவர்களுக்கோ நித்திய ஜீவன் உத்தரவாதமானது. வெளிப்படுத்துதல் 21:4. அவர்களுடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். இனி மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, அலறுதலும் இல்லை, வருத்தமும் இல்லை, முந்தினவைகள் ஒழிந்து போயின.